பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாலையில் வழிந்தோடும் கழிவு நீர் நிலக்கோட்டை பேரூராட்சியில் சுகாதார சீர்கேடு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேரூராட்சி பகுதியான செம்பட்டி ரோடு செல்லும் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. சாக்கடை அடைப்பு, சாலையில் கழிவு நீர் வழிந்தோடி வருகிறது. இதை கவனிக்காத செயல் அலுவலர் மற்றும் தலைமை உதவியாளர் சேட்டு. இதனால் சாலையில் செல்வோர் கழிவு நீரில் நடந்து செல்ல வேண்டிய அவலநிலை உள்ளது. வேகமாக செல்லும் வாகனங்களால் கழிவு நீர் பாதசாரிகள் மீது தெளிப்பதால் மனஉளைச்சலுக்கு ஆளாகின்றனர். சுமார் 30 நாட்களுக்கு மேலாக சாலையில் துர்நாற்றத்துடன் கழிவு நீர் வழிந்தோடுவதால் அப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படும் சூழல் உள்ளதாக அப்பகுதியினர் புகார் தெரிவிக்கின்றனர். சுகாதார சீர்கேட்டை கண்டு கொள்ளாமல் இருந்த பேரூராட்சி நிர்வாகம் இனியாவது சாக்கடையை சுத்தம் பண்ணி அடைப்பை முழுதும் நீக்க பேரூராட்சி நிர்வாகம் நட.